கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நான் தொடர்ந்து மன்றாட்டு ஜெபத்தை வெளியிடவில்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு விதமாக என்னுடைய வாழ்க்கையில் நான் தேவன் கற்றுக் கொடுத்த விதத்தில் நான் எவ்விதமாக பயிற்சி செய்கிறேன் என்பதை குறித்து பகிர்ந்து கொள்ளும்படியாகவே ஒரு சில குறிப்பிட்ட காலத்துக்கு அதை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொண்டேன். ஆனாலும் கூட அதை தொடர்ந்து நான் வெளியிடும்படியாக யோசிக்கவில்லை. ஒன்று முக்கியமானது, நம்முடைய ஜெப வாழ்க்கை அதிமுக்கியமானது. ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம் என்னவென்றால், பொதுவாக முன்பெல்லாம் நான் இடையில் ஜெபிப்பது உண்டு. அதாவது நாள் அந்த அந்த நாளில் ஏதாயிலும் ஒரு நேரத்தை குறிப்பிட்டு நான் ஜெபிப்பது உண்டு. ஆனால் இப்பொழுது ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவ்விதமாக அதிகாலையில் அவர் ஜெபிக்க போகிறதை நான் அவ்விதமாக உணர்ந்த பொழுது, நான் என்னுடைய வாழ்க்கையில் அதிகாலையில் எல்லா வேலைகளை ஆரம்பிக்கும் முன்பாக ஒரு மணி நேரம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிப்பது நல்லது என்பதை நான் தொடர்ந்து பயிற்சி செய்து வருகிறேன். முக்கியமாக கர்த்தருடைய ஜெபத்தின் மூலமாக கூட நான் அநேக காரியங்களை அதன் அடிப்படையில் செய்யும்படியான காரியங்கள் இவ்விதமாக எனக்கு பிரயோஜனமாக இருந்தது என்பதை குறித்து நான் அந்த அன்றாட்டு ஜெபங்களில் நான் செய்த வழிமுறையின் மூலமாக நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே நான் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், காலையில் நீங்கள் எல்லா வேலை ஆரம்பிக்கும் முன்பாக குறைந்தது ஒரு மணி நேரமாவது ஜெபிப்பது முக்கியம். ஒரு மணி நேரம் ஜெபிப்பது சாத்தியக்கூறா என்று எண்ண வேண்டாம். ஒரு மணி நேரமாவது நாம் ஜெபிப்பது தான் குறைந்தபட்ச அளவு. அது மாத்திரமல்ல, நாள் முழுதும் நெகேமியாவைப் போல அவ்வப்பொழுது நம்முடைய ஆவிக்குரிய பாரங்களை நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஏறெடுப்பது மிக முக்கியமானது. ஜெப சிந்தையோடு வாழ்வது முக்கியமானது. ஜெபிப்பதற்கான எவ்வளோ பாரங்கள் உண்டு. ஆகவே நீங்கள் ஜெபத்தில் வளரும்படியான ஒரு காரியத்தை ஒருபோதும் தள்ளிவிடாதீர்கள். ஜெபம் இல்லாமல் வாழ முடியாது. ஜெபம் இல்லாமல் நாம் வாழுவதோ அல்லது ஊழியம் செய்வதோ ஆண்டவருக்கு முன்பாக அது ஒரு சரியான வழிமுறையாக மட்டுமல்ல, இருப்ப இருக்க மட்டுமல்ல, அது நிச்சயமாக அதில் நாம் வெற்றியாய் நாம் வாழ முடியாது. நம்முடைய ஊழியங்களில் வெற்றியை பார்க்க முடியாது. பிசாசானவன் விழிப்புள்ளவனாக இருக்கிறான். ஆகவே சோதனைக்குட்படாத வழிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்களுடைய ஜெப வாழ்க்கை, ஜெப பலிபீடம் ஒருவேளை இடிக்கப்பட்டிருக்குமானால், ஒரு ஒழுங்கான ஜெப வாழ்க்கை உங்களுக்கு இது மட்டுமாக இல்லாதிருக்குமானால், ஒரு ஒழுங்கும் கிரமமான ஜெப வாழ்க்கையை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டிருப்பது அவசியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணிகளை எல்லாம் ஆரம்பிக்கும் முன்பாக விடியற்காலை. ஆகவே நான் சில சமயங்களில் ஆண்டவர் என்னை ரெண்டு மணிக்கு எழுப்புவார். நான் ரெண்டுலேருந்து மூன்று வரைக்கும் ஜெபிப்பது உண்டு. அதற்கு பின்பாக நான் அங்கு ரெஸ்ட் எடுப்பது உண்டு. அல்லது நான்கிலிருந்து ஐந்து மணி முடிய நான் ஜெபித்து விட்டு, அல்ல ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி முடிய ஜெபித்து விட்டு அந்த நாளை தொடர்கிறது உண்டு. உங்களுடைய அந்த உங்கள் நிலைக்கேற்ப நீங்கள் உங்களுடைய காரியங்களை அமைத்து கொள்ளலாம். ஆனால் ஒன்று, குறைந்தது ஒரு மணி நேரமாவது. ஒருவேளை ஊழியக்காரர்கள் தான் இல்லை, சில வீடுகளில் மனைவிமார்கள் ஜெபிக்க நேரமே இல்லை. அநேக கணவன்மார்கள் சாட்டும்படியான குற்றம் என்னவென்றால் மனைவிகள் சரியாக ஜெபிப்பதில்லை. அது தவறு. நிச்சயமாக மனைவிகள் ஜெபித்து தான் ஆக வேண்டும். பல வேலைகள் இருக்கலாம். ஆனால் நம்முடைய எல்லா வேலைக்கும் முன்பாக ஆண்டுடைய பாதங்களில் உட்கார்ந்து ஜெபிக்க நாம் வேண்டுவது மிக அவசியம். இதற்கு சாக்கு போக்கு என்பதே கிடையாது. ஆண்களோ பெண்களோ என்பது வித்தியாசமே கிடையாது. எனக்கு பல வேலைகள் வீட்டில் இருக்கிறது, அவை நான் ஜெபிக்கவில்லை என்பதை குறித்து சொல்லுவது நிச்சயமாக அது வந்து அது ஒரு வேதத்தின் அடிப்படையில் மிக தவறான ஒரு காரியம். ஜெபித்து தான் ஆக வேண்டும். தேவனோடு உறவு கொள்ளுகிற ஒரு காரியம் ஜெப வாழ்க்கை. நம்முடைய இருதயத்தின் பாரங்களை கர்த்தரிடத்தில் சமர்ப்பிக்கிறோம். தேவனோடு நாம் ஐக்கியப்பட்டு வாழுகிற அந்த ஜெப வாழ்க்கையை யார் ஒருவர் அற்பமாகவோ அலட்சியப்படுத்தியோ அல்லது சரியான ஒரு ஜெப வாழ்க்கை இல்லாமல் வாழுகிறார்களோ, ஊழியம் செய்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஆண்டுடைய வெற்றியை பார்க்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வதை பார்க்க முடியாது. ஆகவே இந்த மன்றாட்டு ஜெபத்தை நான் தொடர்ந்து வெளியிடவில்லை என்றாலும் தொடர்ந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் கிரமமாக இந்த ஜெபத்தை செய்து வருகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இது மிக பிரயோஜனமாக இருக்கிறது. தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.